வணக்கம் மக்களே. நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் ஒரே கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கலாக இருக்கிறது? நான் நல்லவன்தான், ஆனாலும் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பங்கள்? நீங்கள் துன்பத்தின் காரணத்தை வெளியே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். வறுமையை குற்றம் சொல்கிறீர்கள், மனிதர்களை குற்றம் சொல்கிறீர்கள், விதியை குற்றம் சொல்கிறீர்கள். ஆனால் நான் உங்களிடம் ஒரு உண்மையை மட்டும் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையை முதலில் கட்டுப்படுத்துவது உங்கள் சூழ்நிலை அல்ல, உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களே. இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை ஒரு அரசனின் கதை அல்ல, ஒரு துறவியின் கதை அல்ல, ஒரு வயதான பாட்டி, ஒரு சாதாரண தாய் அவர்களிடமிருந்து. உலகம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். நீங்கள் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க, மறக்காமல் Budharin Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போந்தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். வாங்க இந்த கதைக்குள்ளாக போகலாம். மக்களே, ஒரு கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தார்கள். அவர்களிடம் பணம் இல்லை, அவர்களிடம் பதவியும் இல்லை. ஆனால் அவர்களிடம் இருந்தது அதிக அனுபவம், மனஅமைதி, எண்ணங்களை புரிந்து கொள்ளும் ஞானம். அந்த பாட்டி தினமும் கோவிலின் அருகே அமைதியாக அமர்வார்கள். அவர்களிடம் மக்கள் அனைவரும் வந்து தங்கள் துன்பங்களை சொல்வார்கள். அந்த பாட்டி யாரிடமும் அதிகமாக பேச மாட்டார். ஆனால் பேசினால் ஒரே ஒரு வரியில் மனச்சுமையை இறக்கி விடுவாள்.
அவள் வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருந்தன. அந்த பாட்டி தன் இளம் வயதிலேயே கணவரை இழந்தவள். மகனையும் இழந்தாள். ஆனால் அவள் இதை ஒருபோதும் சொல்லவில்லை, என் வாழ்க்கை வீணாகிவிட்டதென்று. அவள் சொல்லியது ஒன்றே ஒன்றுதான்: நிகழ்வுகளை மாற்ற முடியாவிட்டாலும் எண்ணங்களை மாற்ற முடியும். அதே கிராமத்தில் ஒரு தாய் வாழ்ந்து வந்தாள். அவளின் பெயர் ராதா. அவளுக்கு 2 குழந்தைகள் இருந்தன. கணவர் இல்லை. வறுமை நிறைந்த வீடு. ஆனால் அவளை அழித்தது வறுமை அல்ல, அவளுடைய எதிர்மறை எண்ணங்கள். ஒவ்வொரு இரவும் அவள் நினைத்தாள், என்னால் முடியாது, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது, என் பிள்ளைகளுக்கு இனி எதிர்காலமே இல்லை. இந்த எண்ணங்கள் அவளின் மனதை மட்டுமல்ல, அவளின் உடலையும் அவளின் அனைத்து செயலையும் அவளின் நம்பிக்கையும் முடக்கின. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த பாட்டி ராதாவை அழுது கொண்டிருப்பதை பார்த்தாள். அப்பொழுது அந்த பாட்டி ராதாவிடம் கேட்டாள், மகளே, உன் வீட்டில் சோறு இல்லை என்று உன் கண்கள் அழவில்லை, உன் மனம் தோற்றுவிட்டது என்று தான் அழுகிறது. பிறகு அவள் ஒரு சிறிய கதையை ராதாவிடம் சொல்ல ஆரம்பித்தார். ராதா, ஒரு மண்ணில் 2 விதைகள் இருந்தன. அதில் ஒரு விதை சொன்னது, இருட்டு பயமாக இருக்கிறது, நான் வெளியே வரமாட்டேன் என்று சொன்னது. மற்றொரு விதை சொன்னது, இருட்டுதான் என்னை வலிமையாக்கும் என்று. இருட்டு பயமாக இருக்கிறது என்று சொன்ன விதை அழிந்து போனது. இருட்டு என்னை வலிமையாக்கும் என்று சொன்ன விதை மரமாக மாறியது. பாட்டி ராதாவை பார்த்து சொன்னாள், மகளே, உன் சூழ்நிலை மண்ணை போல, ஆனால் உன் எண்ணமே அந்த விதை.
மக்களே, நான் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் எந்த விதை? பயம் நிறைந்த விதையா அல்லது நம்பிக்கை நிறைந்த விதையா? ராதா அன்று ஒரே ஒரு எண்ணத்தை மாற்றினாள். நான் தோல்வி, ஆனால் நான் முயற்சி செய்வேன். ராதாவின் சூழ்நிலை அந்த நாளே மாறவில்லை. ஆனால் அவளின் மனம் மாறியது. அதுவே போதுமானது. மக்களே, ராதா சிறிய முயற்சிகளை தொடங்கினாள். சிறு சிறு வேலைகளை பார்த்தாள். சிறு உழைப்பு, சிறு நம்பிக்கை. நாட்கள் கடந்தோடின. அவளின் குழந்தைகளின் முகத்தில் சிரிப்பு உண்டானது. அவளது வீடு மீண்டும் உயிர் பெற்றது. அவளது வாழ்க்கை நகர ஆரம்பித்தது. நண்பர்களே, இந்த கதை ஒரு பாட்டியை பற்றியதல்ல, ஒரு ராதாவை பற்றியதல்ல. இது உங்களை பற்றியது. நீங்கள் இன்று எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வையுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி உங்கள் மனதிற்குள் தான் இருக்கிறது. ஒளியை மாற்ற முயற்சி செய்வதற்கு முன் உள்ளத்தை மாற்றுங்கள். புத்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை கூறுகிறார். மனமே துன்பத்திற்கும் மனமே விடுதலைக்கும் காரணம். இன்று ஒரே ஒரு எண்ணத்தை தேர்வு செய்யுங்கள். நான் மாற முடியும். அந்த மாற்றம்தான் உங்கள் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்று நீங்கள் நம்பினீர்களானால் இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. நீங்கள் இன்னும் Budharin Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.